தன்மை நீர் ஏகப்பட்ட ஆட்களை அகத்திய பெருமானுக்கு அனுப்பிச்சி வச்சு வினைகளை தீர்த்து வைக்கிறாரு. உங்கள் விஷயத்துக்கு பின்னாடி வேணால் அவங்க நின்றுக்கிட்டோம். ஓம் அகத்தீசாய நம.
மகாசபையின் ஒவ்வொரு சீடர்களையும் ஞான நிலை நோக்கிய அருள் பயணத்திற்கு அழைத்துச் செல்கின்ற சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான அருள் தவ நிலைக்குள் இருந்து அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இச்சபை என்பது உண்மையில் ஞான நிலை நோக்கிய சீடர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மூலமாக தர்மயுகமாக இத்தகைய கலியுகத்தை மாற்றுகின்ற அற்புத பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அருள் நிறை இடைவேளையாக இடர் இன்னல்களால் அவதியுறுகின்ற அல்லல் படுகின்ற பாவசாப நிலைகளிலிருந்து விமோசனம் பெற்று மானிடர்கள் நல்நிலையில் வாழ வேண்டும் என்ற உள்நிலை நோக்கத்தோடு அற்புதமான ஆசி நிலைகளை சிவபெருமானுடைய அருள்கட்டளையாக அவர் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் யாம் ஆற்றுகின்ற அற்புத பணிதனிலே சிவமகா வாலை சித்தனையும் அழைத்து வந்து ஆற்றுகின்ற அப்பணி நிலையால் வழங்குகின்ற கர்மவினை நீக்குகின்ற ஆசி நிலைமொழிகளை உள்ளூர கேட்டு சரண் நிலை கொண்டு வலம் வருவோர்கள் அந்நிலைகளிலிருந்து மீண்டு மாறுபட்டு ஞான நிலையோடு வலம் வருவதற்குரிய அற்புதமான ஆசி நிலைகளை சபை வழங்கி வருகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அந்நிலை களை நோக்கிய அற்புதமான பயணமதிலே ஏற்றம் கொண்டு மகா சபையினுடைய பறைசாற்று நிலை சகடை தன்னை கண்டு அவன் உரைத்த உரை கேட்டு நீரும் எழுந்து நில்லும் அவன் உரை கேட்டு அற்புதமாய் அண்ணாமலையினுடைய அற்புதமான அடிவார நிழலிலே இறை தேடல் நிலையிலிருந்து உயர்நிலை நோக்கிய சபை நாடி வந்து அமர்ந்து உள்ளூர இத்தகைய ஞான பரப்புதல் நிலைதனை ஏற்று தன்னால் இயன்ற கைங்கரியம் அதை சபைக்கு ஆற்றுகின்ற சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன் அருள் நிலையாய். அற்புதமாய் உமது நிலைக்குள் இருந்து ஞான நிலைதனை நோக்கிய நல்வழிக்கு யாவரையும் அழைத்துச் செல்கின்ற அந்நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி உம்மோடு பயணப்படுகின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் மகிழ்கின்றோம் யாம். இன்று நேற்றைய அத்தகைய நடுநிசி பொழுதனிலே அமர்ந்து இங்கு கண்ட நிலையினுடைய நிலை உயர்த்த உணர்த்த அவனுக்கு யாம் ஆணையிடுகின்றோம். என்ன உணர்ந்தான் இச்சபை பற்றி என்று உரைக்க.
சபையை பற்றி என்ன தெரிஞ்சுக்கிட்டீரு? ஒரே நாளில் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொன்னீர.
மனசுக்கு ஒரு ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக தூக்கம் இல்லாமலாம் இருந்திருக்கு. இங்கே வந்தது மனசுக்கு ஒரு அமைதியாக இருந்தது. என்னை உணர்ந்து சில விஷயம்லாம் சொல்ல எனக்கு வரல.
ஆ.
நிறைய காலையில் தியானம் பண்ணும் போதே ஒரு அம்பாள் சிலை முழு உருவமாக தெரிஞ்சிச்சு.
ம்.
எனக்கு சொல்ல நிம்மதியாக இருக்குது.
மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. தூக்கம் இல்லாமல் இருந்திருக்காரு. ஒரு அதை விரக்தி நிலை வந்து இங்கே வந்து சரியாகி இருக்குது. அவங்க இகலோகத்தில் கண்ட அந்த அந்த
எனக்கு ரொம்ப நாளாக அந்த இது இருந்துச்சு. ஒரு 3 மாசமாகவே ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருந்துச்சு. இங்கே வந்தால் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு.
ஒரு விரக்தி, ஒரு இறுக்க நிலை வந்து இங்கே தளர்வு அடைஞ்சு நிம்மதியாக உறங்கி அம்பாளோட சொரூபத்தை கனவுல காண்டிருக்காங்க.
ஆ.
இதைவிட அருள்நிலை பேர் எங்கிருந்து அடைய முடியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சக்தியின் சொரூபத்தை காண்கின்ற அருள்நிலை பெருமகா தன்மை இருக்கின்றதே, அதற்கு ஈடான நிலை எதுவும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சபையை அழகுபெற தன் மடியில் வைத்து அலங்கரித்து தாலாட்டி சீராட்டி பாலூட்டி வளர்த்து வருகின்றது பாலதிரிபுர சுந்தரி என்னும் அற்புதமான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அந்நிலைதனை கண்ட நிலை உயர்நிலையே, அது வாலை சித்த நிலைதனை கண்ட நிலை என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம். உமை சபையோடு தொடர்பிலிருந்து எங்கு அமர்ந்த பொழுதும் சபையோடு தொடர்பிலிருந்து சபைக்குள் இருந்து அற்புதமாய் பணியாற்றி வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து ஏற்றம் கொண்டு அமர்ந்திருக்க அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். ஆசி நிலைகள் வழங்குகின்ற பொழுது நீர் அமர்ந்து கொள்க. ஆசி நிலைகளை அகத்தியன் வழங்குகின்ற பொழுது, கர்மவினை நிலை ஆசிகளை அகத்தியன் நல்லாசியாய் வழங்குகின்ற பொழுது, மாற்று நிலை கொண்டு வழங்குகின்ற பொழுது, மாற்று நிலை நோக்கிய ஆசிகளை அகத்தியன் தாரை வார்க்கின்ற பொழுது, சிவமும் அகத்தியமும் ஒன்றாக நின்று சிவமகா வாலை சித்த நிலையோடு இணைந்து வழங்குகின்ற ஆசி நிலை மொழிகளை கணங்கள் எல்லாம் உற்று நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம் யாம். இங்கு அகத்தியன் மட்டும் அமரவில்லை, சிவம் மட்டும் அமரவில்லை. இவன் உரைத்தவாறு கணங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. இவன் குறித்த நிலை, இவன் உரைத்த நிலை, பிரபஞ்ச மகாசபைக்கு எதிராக ஆற்றுகின்ற செயல்களை கணங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. இவன் ஆற்றியது எதிரான செயல் அல்ல, அறியா செயல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கணங்கள் சுற்றி நின்று ஆசி நிலை மொழிகளை அகத்தியன் ஒருவாய் மொழியாய் உரைத்தாலும் சுற்றி நிற்கின்ற கணங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றது பின்னிருந்து என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது நிதர்சன உண்மை, இங்கு மட்டும் நிகழ்கின்ற உண்மை, இச்சபையில் மட்டும் நடந்தேறுகின்ற உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அகத்தியன் மட்டும் ஆசி உரைக்கவில்லை, அகத்தியனுக்குள் அண்டம் அமர்ந்து ஆசி கூறிக்கொண்டிருக்கின்றது. ஒருவரி ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தை நிலைகளுக்குள்ளும் கணங்கள் உள்புகுகின்றன. நின்று கொண்டிருக்கின்றான் நிலை தடுமாறி, இச்சபை நிலைதனை உணராது நிற்கின்றான். இவனுக்கென்ன ஆசி என்று எமை உந்து சக்தியாக பின்னிருந்து இயக்கியவன் பாம்பாட்டி என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டி உள்ளிட்ட அத்துணை சித்தர்களும் பின்னமர்ந்திருக்கின்றார்கள். கண்களை மூடி வாலை சித்தனுடைய அத்தகைய திருவுருவப் படத்தின் அருகாமையில் அடியில் அமர்ந்து தவம் காணுங்கள், புரியும் என்று விஸ்வாமித்திரன் உரைத்தானே சபையினுடைய ஆற்றல், அவ்வாற்றல் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது சிவகூரை தலத்தில் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு கணங்களெல்லாம் உற்று நோக்குகின்ற ஆசி மொழிகளை அகத்தியன் உரைக்கின்ற பொழுது உள்ளூர கேட்டு சரணாகதியோடு நிற்கின்றவனுக்கு அக்கணமே ஆசி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சற்சங்க நிகழ்வு நிறைவடைந்து அகத்தியன் உணவு உண்ணுகின்ற பொழுது பரிசீலனை நிலைகள் நடைபெறுகின்றன. அகத்தியன் உற்று நோக்குகின்றோம். ஒவ்வொரு ஆகமத்தினையும் உரைத்த ஆகமம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது சிவத்தின் திருவடியை என்று அகத்தியன் நோக்குகின்ற பொழுது சிவம் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார் அத்துணையும். இது நிதர்சன உண்மை எம் சபையில் மட்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது நிகழ்ந்தேறி வருகின்றது இச்சபையில் என்பதாலேயே அகத்தியனுக்குள் இருந்து சினம் வரவில்லை, கணங்களின் சினம் அகத்தியனை தாக்கி உள்ளிருந்து சித்தனுக்குள் இருந்து எழுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது பிரபஞ்ச மகாசபையில் மட்டுமே நிகழும் நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். ஆகையால் தான் இச்சபையில் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். எவனொருவன் தன்னை இழந்து சபைக்கு என்று தன்னை தாரை வார்க்கின்றானோ, உலகோர்க்கு என்று எவன் ஒருவன் தாரை வார்க்கின்றானோ அவனுக்குள் அத்துணையும் தாரை வார்த்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் எழுந்து நின்று மண்டியிட்டு வணங்கிய காட்சிகளை கண்டீர்கள் அல்லவா ஒரு இல்சபைதனிலே. அகத்தியம் மண்டியிடும், மண்டியிடுவோர் முன்பாக அகத்தியம் நிச்சயமாக மண்டியிடும். எப்பொழுது சரணாகதிக்கு சரணாகதி கொடுக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அச்சபை இச்சபை என்று பெருமையோடு அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். வாருங்கள் சபை நோக்கி சரணாகதி என்னும் தத்துவத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உன் தாள் அடி நிழலில் இருக்கின்ற அற்புத மண்ணெடுத்து வரும் மானிடர்கள் நெற்றியில் பூசுகின்ற காலம் உண்டு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடன் செல்கின்றான் எனில் அவனுக்கு பிரபஞ்சத்தில் காட்டுகின்ற அற்புதமான வழிநடுக மரியாதை என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கண்டு கொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்சம் முழுவதும் இச்சாதனத்தின் மூலமாக எவனொருவன் அமர்ந்திருக்கின்றான், இவனொருவன் அமர்ந்திருக்கின்றான். உரைக்கின்ற உரைக்குள் பிழை இல்லை, அத்துணை வார்த்தைகளும் இறை வார்த்தைகளே என்று உணர்கின்றார்கள். உணர்ந்து உயர்நிலை நோக்கிய பயணம் வேண்டும் என்பவர்கள் சபை நாடி வருகின்றார்கள். உணரா நிலையில் உணர்ந்தும் உணரா நிலையில் நிற்பவர்கள் உலர் நிலையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஆற்றல் பெற்ற சபைதனிலே அகத்தியன் உயிரோடு அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்பதை நிதர்சனமான உண்மை ஏற்றுக்கொண்டவனுக்கு ஆசி நிச்சயம் என்ற அகத்தியன் மலங்கி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.